இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு இந்த அறிவியல் குழுமம் ஒவ்வொரு பேராசிரியர் பெருமக்களும் இங்கே கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை அழைத்து அவர்களுடைய அறிவுத்திறனுக்கு எட்டியவாறு புதிய புதிய முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவியர்களை வரவழைப்பதற்கான காரணம், அறிவியல் என்பது மனிதன் சிந்திக்க சிந்திக்க வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் அறிவு பிளஸ் இயல். நாம் எந்த அளவிற்கு ஒரு காரியத்தை எடுத்து அறிவுபூர்வமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ புது புது விடைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும், புதிய புதிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இங்கே கிராமப்புறத்திலிருந்து நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம், நம்மால் என்ன சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு உங்களால் எதையும் சாதிக்க முடியும், உங்களால் எந்த ஒரு சாதனையாளரையும் நிச்சயமாக ஒவ்வொருவரும் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் உங்களை இந்த அறிவியல் கண்காட்சிக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய அடிப்படை நோக்கம் உங்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை உங்களுக்கே படிப்படியாக ஊட்டுவதற்காகத்தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாணவர் மாணவியரும் நீங்கள் இப்பொழுது மேல்நிலை பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தாலும் கூட இதில் எத்தனை பேர் சயின்டிஸ்டாக வருவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய அளவிற்கு திறமைகள் உங்களிடம் உள்ளது. இந்த திறமையை வெளிக்காட்டுவதற்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த அறிவியல் கண்காட்சி. இந்த அறிவியல் கண்காட்சி மூலியமாக இதில் ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் உங்களுடைய திறமைகளை திரும்ப திரும்ப அதை சிந்திக்கும் பொழுது திருவள்ளுவர் சொன்னது போல் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. அறிவு என்பது மணற்கேணியில் தினசரி தண்ணியை எடுக்க எடுக்க ஊறிக்கொண்டே இருப்பது போல் உங்களுடைய அறிவு தினசரி ஒவ்வொரு படியாக ஒரு முயற்சியை பார்க்கும் பொழுது அந்த முயற்சி இது எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுகிறது என்ற சிந்தனை வர வேண்டும். அத்துடன் நிற்காமல் இதனுடைய புதிய முயற்சியாக இதை இதனோடு சேர்த்து பார்த்தால் எப்படி நடக்கும், எவ்வாறாக இந்த மாற்றத்தை உருவாக்க முடியும், ஒவ்வொருவராலும் இந்த மனித சமுதாயத்திற்கு தேவையான புதிய புதிய மாற்றத்தை அறிவியல் பூர்வமாக நீங்கள் கிராமப்புறத்திலிருந்து படிக்கக்கூடிய மேல்நிலை பள்ளி மாணவர்களால் உருவாக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவியர்கள் புதிய முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேர்களும் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது உங்களுக்கு இந்த வாய்ப்பு மிகவும் குறுகிய காலத்திலே கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த வயதில் கிடைக்கப்பட்ட இந்த மாற்றமானது உங்களை எதிர்காலத்தில் மிக ஒரு உன்னதமான இடத்திற்கு அழைத்து செல்லும் என்பதில் மாற்றமே இல்லை. ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் அத்தனை பேரும் வருகை தந்திருந்து ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று மாணவர்களுடைய அறிவுத்திறனை முழுமையாக நீங்களும் பயன்படுத்திக் கொண்டு அவர்களைப் போல் உங்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.